ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நான் இப்போ ஒரு கால் கிலோ அளவு முடக்கத்தான் கீரை எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், முடக்கத்தான் கீரை தோசை ஊற்ற போகிறேன் நான்.
அதை எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
பாருங்கள், சுத்தமாக இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்கள்.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது.
இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது கூட.
இப்போ தண்ணி ஊற்றி அலசி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
முதுகு வலி, கால் வலி எல்லாத்துக்கும் இது வந்து நல்லா பயன்படுத்தலாம்.
பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள்.
சரிங்களா? நீங்களும் இந்த கீரையை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
ஒன் ஹவருக்கு முன்னாடியே நான் சாப்பாட்டு அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
பாருங்கள், அரிசி மட்டும் போதும், நல்லாயிருக்கும். உளுந்தெல்லாம் போட தேவையில்லை. பாருங்கள், போதும்.
இப்போ இதை வந்து நீங்கள் அரிசி கீரையும் போட்டு மிக்சி சாரில் போட்டு நீங்கள் அடிச்சுக்கோங்க.
அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சி சாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், வாங்க இப்போ நான் ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை எடுத்து போட்டுட்டேன்.
அரிசியை சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தெல்லாம் தேவையில்லை, நம்ம அரிசி கீரை போட்டாலே போதும்.
நெக்ஸ்ட்டு நம்ம கீரையை அப்படியே சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், அதுக்கப்புறம் இப்போ வந்து கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை ஆட் பண்ணதுக்கு பிறகு ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், அதுக்கப்புறம்.
பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கால் ஸ்பூனு மிளகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு சீரகம் போட்டுக்கோங்க. சரிங்களா? போட்டு நல்லா இட்லி பதத்து அளவுக்கு நீங்கள் இட்லி பதம் இல்லை தோசை பதம் அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிமேல் இந்த தோசையை நீங்கள் வந்து ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு பேக் பெயின் ரொம்ப இருந்தாலும் சரி, கால் வலி இருந்தாலும் சரி, ஏன்னா இது சாப்பிட்டாலே நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தாலே குணமாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் புளிக்க வைக்கணும்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் அப்படியே ஊற்றுனா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும் தோசை. பாருங்கள், நான் என்னோடய பேபிக்கு இந்த மாதிரி தான் தோசை ஊற்றி கொடுப்பேன். ஏன்னா வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுப்பேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி சாரில் போட்டு அரைக்கும் போதே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. பாருங்கள், வாங்க நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இப்போ என் பேபிக்கு வந்து நான் தோசை ஊற்ற போகிறேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் தோசை. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக என் பேபிக்காண்டி குட்டி குட்டியாக நான் வந்து இப்போ தோசை ஊற்றுறேன்.
நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் சேருங்க, இல்லாட்டி கடலை எண்ணெய் சேருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. நீங்கள் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு. அரிசி, கீரை, சீரகம், மிளகு, அவ்வளோதான். நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு போட்டு நீங்கள் நல்லா அரைச்சி உடனடியாக நீங்கள் ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் தோசை. பாருங்களேன், என் பேபி விரும்பி சாப்பிடுவா. அப்படியே பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் நல்லா மொறு மொறுன்னு பெரிய தோசை ஒன்று ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதோட தேங்காய் சட்னி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.